பாலசுப்ரமியன் இப்பொழுது முகமது எக்சா நான் என்னோட நேட்டிவ் வந்து திருச்சி என்னோட ஃபேமிலி வந்து ஹிந்துசம் ஹிந்துசத்தில் கொஞ்சம் ரொம்ப டீப்பான ஃபேமிலியில் இருந்தாங்க எங்கள் வீட்டில் நான் ஒரே ஒரு ஆம்பளை பையன் அதனால அம்மா என்ன சொல்லுவாங்கன்னா தவம் இருந்து வரம் இருந்து முருகனோட அருளால் பிறந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க எனக்கும் அந்த மாதிரியான ஒரு ஃபீலே இருக்கும் ஆரம்பத்துலேருந்து நம்ம முருகனோட அருளால் இருக்கோமோ அப்படின்னு சொ பிறந்திருக்கோமோ அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த மாதிரியே ஃபீல் பண்ணுவேன் அம்மா கூட சேர்ந்து கோயில் எல்லா எல்லா பக்கத்தும் அம்மா கூட சில சிலப்பு அம்மா கூட சிலப்பு கோயில் எல்லாத்துக்கும் போயிட்டு இருப்பேன் மெயினா பார்த்தீங்கன்னா முருகன் ஃபேவரட் கார்டு வந்து முருகன் அவருக்காக காவடி எடுக்கிறது ரொம்ப ஈடுபாடாக இருப்பேன் அந்த மாதிரி சுச்சுவேஷனில் பாத்தீங்கன்னா எனக்கு இந்த சாமி வருதுன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி கூட எனக்கு ஃபீல் ஆகும் அது எப்படின்னா ஒரு அந்த கார்டு மேல இருக்க ரொம்ப அதிகப்படியான ஈடுபாட்டில் அன்கான்சியஸில் அந்த மாதிரி ஒரு இது நடக்கும் அந்த மாதிரி ரொம்ப ஈடுபாடாக இருப்பேன் அந்த முருகன் மேலே அது வந்துலாம் இப்போது இஸ்லாத்தை ஏற்றிக்கிட்டு இஸ்லாத்தை ஏற்றிக்கிட்டேன் என்னதாக இருந்தாலும் நான் ஒரு ஹிந்துவாக இருந்தாலும் என்னோட தாட் வந்து எப்படி இருக்குன்னா பல கடவுளை கும்பிட்டாலும் நம்மளுக்கு மேலே ஏதோ ஒரு பவர் இருக்குது அப்படின்றது மட்டும் என் மனசில் அடிக்கடி உணர்த்திக்கிட்டே இருக்கும் அந்த மாதிரி தான் லைஃப் போயிட்டு இருந்துச்சு எனக்கு இஸ்லாத்தை பத்தி தெரிய தெரியாது அதே போல கிறிஸ்டின்ஸ் தெரியும் அவங்க வந்து அவங்களோட மதத்தை பத்தி சொல்லி பணத்துக்காக இது பண்ணி அந்த மாதிரியான இதை வந்து அடுத்தவங்களை திணிக்க பார்ப்பாங்க அதனால அவங்க மேல வெறுப்பு தான் எனக்கு வரும் அவங்கள பார்த்த பிடிக்காது எப்படி இருந்தாலும் என்னோட ஹிந்து மதம் தான் எனக்கு பெருசு இந்த மாதிரியான ஒரு மதம் எங்கேயுமே கிடையாது எவ்வளோ சந்தோஷமா இருக்கலாம் எந்த ஒரு கட்டுப்பாடும் கிடையாது ஃப்ளெக்சிபிலிட்டியான மதம் அப்படின்ற மாதிரி தான் ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன் எந்த ஒரு க காரணத்தினாலையும் என்னோட ஹிந்து மதத்தை விட்டு கொடுக்குற மாதிரி இல்லை அப்படி ஒரு இதில் தான் இருந்தேன் ஒரு ஹிந்துவாக இருந்தாலும் என்னால அந்த ஜோசியம் மனுஷங்களை மனுஷங்களே சாமியான்னு சொல்லிட்டு ஏமாத்துறாங்களா அந்த மாதிரியானது இதெல்லாம் என்னால ஏத்துக்க முடியல ஆஹ் அல்லதுல அது அல்லா கொடுத்ததுதான் அல்லாஹ் ஏன் இறைவன் ஒருத்தன்ற ஒரு தாட்டம் மட்டும் என் மனசுல இருந்துட்டே இருந்துச்சு என்னோட ஹிந்து லைஃப் இப்படியே ஹிந்துசோமுடைய லைஃப் இப்படியே போயிட்டு இருந்துச்சு நெக்ஸ்ட் ஒரு ரிலீஜன் எப்படி எனக்கு தெரிய ஆரம்பிச்சிச்சுன்னா கிறிஸ்டியானிட்டி நான் படித்தது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கிறிஸ்டியன் ஸ்கூலு அங்க வந்து கிறிஸ்டின் ஸ்கூல்ல என்ன பண்ணுவாங்கன்னு எல்லாத்துக்குமே தெரியும் அவங்களோட பைபிள் பைபிளை கொடுத்து அதை வாசிக்க சொல்றது ஏதாவது ஒரு புதன்கிழமை அங்கே பூச வைப்பாங்க அதில் போய் எங்களை ஈடுபடுத்துறது அவங்களோட சர்ச்சுக்கு கூட்டிட்டு போறது இந்த மாதிரியான இதே இருந்துச்சு இருந்தாலும் அது வந்து எனக்கு ஈடுபட இல்லை ஆரம்பத்துலேயே அவங்களோட வெறுப்பு இருந்துச்சு அது ஈடுபாடே இல்லை இப்போ அடுத்தபடியாக என்ன இருக்கு அப்படின்ற ஒரு தேடல் எனக்கு கடவுள் நம்மளோட படைச்சவன் யாரு நம்மளுக்கு மேலே ஒரு பவர் இருக்கு யார் அப்படின்றது ரொம்ப நாளாக என்னோட மனசில் இருந்துகிட்டே இருந்துச்சு அப்போ முஸ்லீம் என்ன பண்ணுறாங்க அவங்க என்ன யாரை வணங்குறாங்க அப்படின்ற ஒரு இது எனக்கு இருந்துச்சு அப்போது சில நாள் எனக்கு முஸ்லீம் நண்பர்கள் சில முஸ்லீம்கள் மூலியமா தெரிய வரும்போது படைச்ச இறைவன் ஒருத்தன் தான் அவன் அல்ல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க ஓகே என்னோட மனசில் இருந்ததும் இது கொஞ்சம் மேட்ச் ஆனிச்சு ஓகே அது ஈர்க்க ஆரம்பிச்சிச்சு அவங்களோட கொள்கை கடவுள் கொள்கை ஏக இறைவன் ஒருத்தன் தான் இந்த உலகத்தை படைத்து பரிபாலிப்பவன் அவன் ஒருத்தன் தான் அப்படின்ற ஒரு கொள்கை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படியே காலங்கள் போக ஆரம்பிச்சிச்சு ஒரு காலகட்டத்தில் பார்த்தினா எங்கள் குடும்பத்தில் வந்து கொஞ்சம் கஷ்டமான சூழ்நிலை அப்போ என்ன பண்ணாங்கன்னா அந்த சூழ்நிலையை வந்து அந்த கிறிஸ்டியானிட்டி வந்து யூஸ் பண்ணிக்கிற மாதிரிக்கே எங்கள் வீட்டில் வந்து அம்மா அப்பா கிட்ட வந்து உங்களோட கடன்லாம் வந்து நாங்கள் க கட்டிடுறோம் நீங்கள் வந்து கிறிஸ்டியன்ஸாக ஃபேமிலியோட எல்லாம் கிறிஸ்டின்ஸாக மாறிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது எனக்கு வந்து என்னோட ஹிந்து மதம் தான் எனக்கு பெருசு அப்படின்ற மாதிரிக்கே இருந்தேன் நீ என்ன செஞ்சாலும் பரவாயில்ல கேவலம் அந்த பணத்துக்காக வந்து நம்மளோட மதத்தை நான் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு ரொம்ப உறுதியாக இருந்தேன் அந்த ஸ்கூல் லைஃப்லையே வந்து நான் பார்ட் டைமில் ஒர்க் பண்ணிவிட்டு என்னோட ப பணத்தை வச்சு ஓரளவுக்கு அலமதுல்லா கடன்லாம் அடைச்சி வந்துட்டோம் என்னோட ஈடுபாடு என்னோடய மதம் தான் என பெருசு அப்படின்ட்டு இருந்தேன் மனசில் வந்து இஸ்லாத்தின் பக்கம் ஏதோ ஒன்று ஈர்ப்பு இருந்துகிட்டே இருந்துச்சு அல்லா அலக்துல்லா அல்லா தான் எனக்கு அதை நாடினேன் ஒவ்வொரு இதையும் பார்க்க ஆரம்பித்தேன் என்னோட வேலை வேலைக்கு போகும்போது வந்து முஸ்லீம்களுக்கு எனக்கு டச் கிடையாது பொதுவாக பார்க்கும்போது அவங்களோட தொழுகை பார்க்கும்போது தொழுகை அதான் இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப எனக்கு ஈர்ப்பாக ஈர்க்க ஆரம்பிச்சிச்சு ஃபைவ் டைம்ஸ் எப்படா தொழுவுறாங்க அவங்களாம் நம்ம வந்து ஒரு நாளைக்கு வாரத்தில் ஃப்ரைடே மட்டும்தான் நான் கோயிலுக்கு போவேன் அதே வந்து எங்க பசங்கள்லாம் ஹிந்து பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ரொம்ப வியப்பா கோயிலுக்கு எல்லாம் போறாங்க ரொம்ப நல்ல பய பயபக்தியாக இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் பேசுவாங்க அப்படி நம்மளே இப்படி சொல்லும்போது அஞ்சு டைம் தொழுறாங்க இவங்க எப்படி தொழுகிறாங்க அதுலாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பசங்கள்லாம் காலையிலேயே பஜருக்கு எல்லாம் எந்திரிச்சு போவோம் அதுக்கெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டா ரொம்ப ஆர்வமா இருக்கும் இவங்க என்ன பண்றாங்க இது இதுக்கப்புறம் என்ன என்ன பண்றாங்க இவங்களோட என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தேட ஆரம்பிச்சேன் தேட ஆரம்பிக்கும் போது என்னோட மனசுல என்னென்ன தோணுச்சோ அதெல்லாம் வந்து அப்படியே இஸ்லாத்துல இருக்கிறது அப்படியே ரொம்ப என்னை ஈர்க்க ஆரம்பிச்சு மது அறந்த கூடாது வட்டி வாங்கக்கூடாது சூதாட்டம் பண்ணக்கூடாது இந்த மாதிரி ஒவ்வொன்னா பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஈர்க்க ஆரம்பிச்சு இந்த மாதிரியான காலகட்டங்கள் போயிட்டே இருந்துச்சு ஒரு காலகட்டத்தில் ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு எப்படியா நம்ம இஸ்லாத்துல இணையிரும்ன்ற மாதிரியான ஒரு மனசு அதனால ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு வந்து பக்ரீதுக்காக இன்வைட் பண்ணியிருந்தாங்க அதுக்காண்டி போனோம் போன இடத்துல வந்து அவங்களோட குடும்ப சூழ்நிலை அதெல்லாம் பார்க்கும்போது மெயினாக என்னை ஈர்த்தது வந்து சலாம் சொல்றது ஒன்று ஈர்த்துச்சு எனக்கு அஸ்லாம் வலைக்குன்னு சொல்லும்போது அந்த சலாம் சொல்றதுலேயே வந்து எந்த ஒரு யாருமே வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயம் சொல்லலை இறைவனின் சாந்தியும் சமாதானம் எந்த நேரத்துலையும் எந்த காலகட்டத்திலையும் சொல்கிற மாதிரியான ஒரு விஷயம் அது ரொம்ப ஈர்த்துச்சு அதுக்கப்படியே பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் இருக்க பெண்மணிங்க பாத்தீங்கன்னா அந்நிய ஆண்கள்கிட்ட அவங்களோட அணிஞ்சு அவங்களோட நடந்துக்கிற ஒரு கண்ணியம் வந்து எனக்கு ரொம்ப இருந்துச்சு இந்த மாதிரிதான் நம்மளோட லைஃப் இருக்கணும்னு சொல்லிட்டு நம்மளோட லைஃப் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்லாத்தை ஏத்துக்கணும்னு சொல்லிட்டு இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டேன் அது வந்து வீட்டில் எதிர்ப்பு இருந்துச்சு ஆரம்ப காலத்துல அல்லாஹ் அதை லேசாகிட்டான் அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா இஸ்லாத்தை ஏற்றதுக்கப்புறம் அப்புறம் எங்க வீட்டுல மேரேஜுக்காக பார்த்துட்டு இருந்தாங்க மேரேஜ் பார்க்கும்போது நீ என்ன வேணாலும் பண்ணிட்டு போ ஆனால் வந்து ஒரு ஹிந்து பொண்ணாக தான் உனக்கு கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க சரி அம்மா அப்பா சொல்கிறாங்களே அவங்களுக்கு கஷ்டப்படுத்த கூடாதுன்றதுக்காக சரி ஓகே எந்த ஒரு பொண்ணாக இருந்தாலும் பரவாயில்ல நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் ஆனால் அவங்கள்ட்ட வந்து நான் வந்து இந்த மாதிரி இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டேன்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன் ம் சரி நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்க்க ஆரம்பித்தாங்க இப்போ பெண் பார்க்க ஆரம்பித்தாங்க இருந்தாலும் என் மனசில் வந்து ஒரு அதை அக்செப்ட் பண்ணவே முடியல எனக்கு ஒரு பேரளவில் ஒரு முஸ்லீம் பொண்ணாக இருந்தாலும் பரவாயில்ல ஆனால் வந்து ஹிந்து பெண்களை நான் கல்யாணம் திருமணம் பண்ண கூடாது அப்படின்ற ஒரு மனசில் எச்சு அல்லாட்டை துவாக்கிக்கிட்டே இருந்தேன் அவங்களும் பொண்ண ஆரம்பிச்சாங்க பார்த்து அவங்க மாப்பிள்ளைய என்னை பத்தி பொழுது அவங்க வீட்டில் வந்து அவன் யாராவது போய் ஒரு தெரரிஸ்ட் சேர்ந்துருப்பான் மா ஒரு இதில் இருந்திருப்பான் இந்த மாதிரியான பணத்துக்காக அந்த மாதிரியான ஒரு என்னை இது பண்ணி பிளேம் பண்ணி அவனுக்கெல்லாம் பொண்ணு தர முடியாது அப்படின்ற மாதிரி பேசிட்டாங்க அல்ஹம்துல்லான்னு சொல்லிட்டு நானும் இது பண்ணிட்டேன் அப்புறமேட்டு எனக்கு வந்து உம் ஃப்ரெண்ட்ஸ்கள் தௌகி ஜமாத் ஜமா தான் எனக்கு ஆனிச்சு அது வந்து என்னோட மனைவி வந்து அவங்களும் இஸ்லாத்தை தான் ஒரு ஆண் வந்து இஸ்லாத்தை ஏத்துக்கின்றது ஒன்றும் அவ்வளவு பெரிய கஷ்டம் கிடையாது அல்ல எனக்கு எல்லாமே எளிதாக்கிட்டான் ஆனா வந்து அவங்க லைஃப்ல வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டிருந்தாங்க அவங்க எப்படின்னா இஸ்லாத்துக்கு எதிரானவங்களா இருந்தாங்க இஸ்லாத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி இஸ்லாமே பிடிக்காதவங்க எல்லாம் வந்து தீவிரவாத குரூப்பு தான் அப்படின்ற மாதிரி அவங்களோட மைண்ட் மனசு தா தாட் அவங்களுக்கு அப்படி இருந்துச்சு அவங்க வந்து பயோடெக் முடிச்சிருக்காங்க ஐடி ஃபீல்டில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க ரொம்ப மாடனான கேலாக இருந்தவங்க அவங்கள்ட்ட அந்த ஐடி ஃபீல்ட்லயும் எல்லாம் அவங்களுக்கு நாடுனதுனால அங்க ஒரு முஸ்லீம் இருந்திருக்காங்க அந்த முஸ்லீம் வந்து முஸ்லீமே பிடிக்காதனால அவங்கள்ட்ட பேச கூட அவங்க சரி இருந்தாலும் பரவாயில்ல நம்ம கூட ஒர்க் பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சும்மா பேச ஆரம்பிக்கும் போது அவங்களுக்குள்ளார வந்து மத இது வந்துடுச்சு மதத்து வரும்போது நீங்கள் எல்லாமே டெரரிஸ்ட் தான் மோசமானவங்க நாள் கல்யாணம் பண்ணிப்பீங்க ரொம்ப தப்பு தப்பான இதை மட்டும் சொல்ல சொல்ல அவங்க அந்த முஸ்லீம் வந்து அவங்களுக்கு தாவா பண்ற தாவா பண்ணுற இல்லை எங்க இந்து மதம் தான் பெருசு ரொம்ப பழமையான மதம் அப்படி இப்படின்னு சொல்லும்போது ரெண்டு பேர்த்தும் கிளா சண்டை வந்து ஓகே உண்மையான கடவுள் யார் உங்களோட இந்து கொள்கை என்ன இதெல்லாம் பத்தி அவர் சில கொஸ்டின்களை அடுக்கி வச்சும்போது நாளைக்கு நான் வந்து பதில் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டாங்க இவங்க போய் வீட்டில் போய் பார்க்கும்போது அந்த கோவத்துலையும் இதுலேயும் பார்க்கும்போது ஒன்றும் அவங்களுக்கு கிடைக்கல இந்து மதனா என்ன அதோட கடவுள் கொள்கை என்ன அப்படின்றத அவங்கள சொல்லவே முடியல இந்த மாதிரி திரும்ப போய் அவன்கிட்ட அவங்கள்ட்ட போயிட்டு இது பண்ண முடியாது நம்ம தோத்துட்டோன்ற மாதிரி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட குரானா கொடுங்க நான் வந்து அதில் என்னென்ன தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொடுங்க நான் பார்த்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி வாங்கும்போது குரானா படிக்க படிக்க ஆரமிச்சு அது வந்து அவங்களுக்கு நேர்வழி கிடைச்சிச்சு நேர்வழி கிடச்சிச்சு அவங்க ஒரு மாடன்காலாக இருந்தவங்க எப்படி சடனாக வந்து இஸ்லா களிம சொல்லிட்டாங்க எப்படி சடனாக வந்து மாறுறது அப்படின்றது அவங்களுக்கு ப்ராப்ளம் வீட்லேயும் ரொம்ப எதிர்ப்பு இஸ்லாத்துக்கு அதனால இவங்க இவங்களும் அப்படி இருந்தவங்க மாறிட்டாங்கல்ல வந்துல மாற முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டு மாடல் ட்ரெஸ்லேருந்து சுடிக்கு சுடிதா இருக்க மாதிரி ஃபுல் ஹேண்டு ஃபுல்லாக ஷேலை க்ளோஸ் பண்ணிட்டு இந்த மாதிரி போகும்போது அவங்க வீட்டுக்கு கொஞ்சம் சேஞ்சஸ் தெரிய ஆரம்பிச்சிருக்கு என்னடி ரொம்ப வந்து டிஷர்ட் ஜீன்ஸ் இருந்தனின்னு இப்படி வந்து மாறிட்டு இருக்க இல்லம்மா நல்லது தானே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இது பண்ணியிருக்காங்க ஒரு நாள் பார்த்தீங்கன்னா வீட்டு மாடியில தொழுகும் போது அவங்களோட தங்கச்சி பார்த்துட்டு அவங்களோட தங்கச்சி ரொம்ப உங்களுக்கு ஆப்போசிட்டே அவங்க தங்கச்சி மட்டும்தான் அவங்க தங்கச்சி பார்த்துட்டு போய் அவங்க வீட்டில் சொல்லி அட்டி ஓத டெய்லி இதே கண்டினியூ ஆகிட்டே இருந்துட்டு அவங்க வீட்டில் இருக்க குரான் அதுக்கப்புறம் கொஞ்சம் தொழுக ஆரம்பிச்சிட்டேன் இஸ்லாமை நான் ஏத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டில் சொல்லும் போது டெய்லி ஏதோ ஒரு டார்ச்சர் டெய்லி டெய்லி இதே போல நடந்துகிட்டே இருந்துச்சு ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய சண்டை வந்து வீட்டில் இருக்க அவங்களோட குரானு இதெல்லாம் கிழிச்சு தூக்கி எறிஞ்சிட்டு அடி உத கொலை கொலை பண்ணுற அளவுக்கு இதுமே இவ்வளோ மாதிரி ஒரு பொண்ணு நம்மளுக்கு தேவையே இல்லை அது அந்த மாதிரியான நிலைமைக்கு வந்து அவங்கள வந்து கொள்றதுக்கு அந்த மாதிரியான சுச்சுவேஷனில் வந்துட்டாங்க கேரசின் ஊற்றி கொள்றதுக்கு அந்த நிலைமையிலையும் எல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து நான் இறந்தாலும் இறந்து சகிதா இஸ்லாத்துக்காக சகிதானாலும் ஆகின வழியை நான் வந்து இஸ்லாத்தை விட மாட்டேன் அப்படின்னு ரொம்ப உறுதியாக இருந்தாங்க அலமதுல்லா அப்படியே இருந்துட்டாங்க சே அவங்களும் பாசத்துல வந்து இது என்ன பண்ணுறதுன்னு தெரியாம இது செய்ய இப்படியோ போயிட்டு போறாடின்னு சொல்லிட்டு அப்ப அப்போ விட்டுட்டாங்க திரும்ப பார்த்தீங்கன்னா அவங்களோட இதே பிரச்சனை வந்துகிட்டே தான் இருக்கு அவங்க வீட்டில் ஒத்தே வரல அவங்களுக்கு இவங்க என்ன நினைச்சிட்டாங்க இனிமேட்டு இந்த வீட்டில் இருந்தா நம்ம இஸ்லாமா ஃபாலோ பண்ண முடியாது ஹிஜ்ரத் பண்ணி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு மதர்சா போயிட்டாங்க மதர்சா நைட்டு ரெண்டு மணிக்கு கிளம்பி போயிட்டாங்க எட்டு மணிக்கு கிளம்பி போனோடனே வீட்டில் கால்ல எழுந்து பார்க்கும்போது கொலை பிள்ளையை காணன்னு சொல்லிட்டு போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு மதரசாலேருந்து கொண்டு வந்து போலீஸ் ஸ்டேஷனில் ஒப்படைச்சிட்டாங்க அவங்க போலீஸ் ஸ்டேஷன்ல ஒப்படைச்சோன்னே அப்போ அங்க வந்து போலீஸே சொல்லும் போதும் போலீஸ்க்கே தாவா பண்ணி இல்லை தான் இது இல்லைம்மா இந்த பொண்ணை வந்து இனிமேல் திருத்த முடியாது இது வந்து இதுதான் இப்படிதான் இது வந்து எதுவுமே பண்ண முடியாது நீங்க அப்படின்னு சொல்லி சொல்லும் போது அவங்க அம்மா அழுது கதறி கேட்குறாங்க முடியவே முடியாது இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது சரி ஓகே என்னோட பொண்ணாக இருந்தால் போதும் வா நீ என்ன வேணால் ஃபாலோ பண்ணிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூப்பிட்டு வந்துட்டாங்க வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துட்டாங்க அது வந்து அதுக்கப்புறம் ஃபுல் ஃபர்தாக மாற ஆரம்பிச்சு இப்போ அவங்களோட ரிலேஷன்ஸ் யாரும் டச் கிடையாது இவங்க இஸ்லாத்து ஏற்றுக்கிட்டதுனால அவங்களோட ரிலேஷன்ஸ் யாரும் டச் இல்லை இந்த மாதிரி அழகெலாம் எனக்கு நான் கேட்டதுக்கு சிறந்ததுலையும் சிறந்த மனைவியும் எனக்கு கொடுத்துருக்கான் இருந்தாலும் நான் வந்து கல்யாணத்தப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப வந்து கஷ்டம் ஏற்பட்டுச்சு என்னோடதுல எனக்கு பெண் பொழுதுன்னு பார்த்தீங்கன்னா என்னோட நண்பர்களே சொல்லி ரொம்ப கேள்வி பண்ணாங்க நீ முஸ்லீமாக மாறட்ட எந்த முஸ்லீம் உனக்கு வந்து பொண்ணு கொடுப்பான் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரியான ஒரு கிண்டலா பேசிட்டு இருந்தாங்க எல்லாம் எனக்கு அல்லா இருக்கான் அவன் எனக்கு நல்ல மனைவியாக கொடுப்பான்னு எனக்கு உறுதி இருந்துச்சு அந்த மாதிரி பார்க்கும்போது முஸ்லீம்கள்ட்ட போய் நான் என்னோட ப்ரொஃபைல் கொடுத்து பெண் கேட்கும் போதும் பார்த்தீங்கன்னா ஒரு ரிவர்ட் ஆகிட்டு வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க பெருமைப்படுறாங்க ஆனா வந்து பெண் கொடுக்கும் கொடுக்கணும்ன்றப்ப வந்து பாத்தீங்கன்னா அதை அவங்களால ஏத்திக்க முடியல உங்க வீட்டில் யாரும் முஸ்லீமாக மாறல அந் அது இதுன்னு சொல்லிட்டு குறை சொல்லும் போது இது சொல்லும் போது எனக்கு ரொம்ப ஹர்ட்டாக இருந்துச்சு நம்ம இனிமேட்டு பொண்ணே தேவையில்லை தேட வேண்டாம் அப்படின்ற ஒரு நிலைமையிலே வந்துட்டேன் அல்லந்தில்லா அல்லா அதுக்கெல்லாம் சேர்த்து நல்ல மனைவியாக எனக்கு கொடுத்துருக்கேன் அசாம் சொல்லலாம் இஸ்லாம்னா வந்து தனிப்பட்ட ஒண்ணு எல்லாம் கிடையாது இந்த முஸ்லீம்களோடது அப்படின்லாம் எல்லாம் கிடையவே கிடையாது இஸ்லாம்னா இறைவனுக்கு அடிபணிவது பணிவது அவ்வளோதான் முஸ்லீம்னா ஒரே இறைவனை வணங்குபவர்கள் முஸ்லீம்கள் அது யாரா இருந்தாலும் பரவாயில்ல நீங்கள் எந்த மதத்தாரா இருந்த இருந்தாலும் சரி எல்லா இடத்துல உங்களோட மனசால நீங்கள் வந்து ஒரே இறைவன் தான் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரு முஸ்லீம் இதான் வந்து இதுல இருக்கிற டிஃபரன்ஸ் இதுதான் இது வரைக்குமே வந்து இந்த லாங்குவேஜ் ஒரே பிரச்சனைனால தான் வந்து நீங்கள் வேற நாங்கள் வேறன்ற மாதிரியா இருக்குது குரான்றது ரிலீஜியஸ் புக்கு மட்டும் இல்லை ஒரு மனுஷனோட வாழ்க்கையை வந்து எப்படி வாழணும் ஒவ்வொரு துறையிலையும் சிறந்த கற்றுத் தேர்ந்த தேர்ந்தவர்கள் எப்படி ஒரு சொல்யூஷன் கொடுப்பாங்களோ அதை விட சிறந்த சொல்யூஷன் குரானில் மட்டும்தான் இருக்கு குரானை ஒரு முறையாவது நீங்க படிச்சு பாருங்க அப்பதான் வந்து உண்மை உங்களுக்கு புரியும் சத்தியம் உங்களுக்கு கண்டிப்பா தெரியும் அப்புறம் வந்து முஸ்லீமான சகோதரர்களுக்கு சொல்றது என்னன்னா உங்களுக்கு வந்து அல்லானா யாருன்னு தெரியும் இஸ்லாம்னா என்னன்னு தெரியும் முஸ்லிம்கள் முஸ்லீம்கள் எப்படி இருக்கணும் மறுமையில் என்னென்ன நடக்கும் கபருடைய வேதனை எப்படி இருக்கும் எல்லாமே தெரியும் தெரிஞ்சிருந்தும் வந்து ரொம்ப அலட்சியமாகவும் இந்த உலக வாழ்க்கை தான் பெருசுன்ற மாதிரி நடந்துட்டு இருக்கீங்க மறுமையில ஒரு அடியாண்ட கேட்கக்கூடிய முதல் கொஸ்டின் தான் தொழுகை விட தொழுகை வந்து அதோட நேரத்தில் வந்து கரெக்டாக தொழுவுங்க எல்லாரும்